மன நிறைவின்மை. எந்த மனிதனை கேட்டாலும் கூட உமக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் எனக்கு மன நிம்மதி வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கு என்ன இல்லை என்பது பொருள்? மன நிறைவு என்பது இல்லை என்பதைத்தான் அப்படி வெளிப்படுத்துகிறார்கள். மன நிறைவு என்பது கடவுள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரம். அப்படி இல்லாத போது எந்த மனிதனுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. மன நிறைவு எப்பொழுது வரும்? இன்றைய வாசகம் நமக்கு சொல்கின்றது, ஒரு ஊரில் ஆலயம் இருந்தால் அந்த ஆலயத்தை மக்கள் சென்று தரிசித்த கடவுளை தரிசித்தால் நிச்சயமாக அவர்களுக்கு மன நிறைவு வரும். அப்படி இல்லை என்று கேட்டால் நாம் எவ்வளவுதான் விதைத்தாலும் சரி, அறுவடை மிக குறைவாகத்தான் இருக்கும். அதாவது நாம் எவ்வளவுதான் செல்வத்திலும் சரி, பிள்ளை செல்வத்திலும் சரி, சொத்து பத்துகளிலும் சரி மிகுந்து இருந்தாலும் நமக்கு மனநிறைவு வரப்போவதே இல்லை. ஒரு ஊரில் ஆலயம் இருக்கும் பொழுதும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் ஆண்டவரை சென்று மக்கள் சந்திக்கும் பொழுதுதான் மன நிறைவு தனி மனிதனுக்குள்ளாகவும் வரும், அந்த ஊருக்கும் வரும் என்பது ஆண்டவர் கூறக்கூடிய வாக்காக இன்றைய முதல் வாசகம் சொல்கின்றது. கோவிலில்லா ஊரில் குடியிருக்காதே என்று சொல்வார்கள் அல்லவா, அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு மிக தெளிவாக சொல்கின்றது. அப்படி என்றால் நமது ஊரில் ஆலயம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஆலயம் இருந்தால் நிச்சயமாக நமக்கு கடவுளின் வரப்பிரசாதமாக அது கிடைத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். அத்தோடு மட்டும் நிற்கக்கூடாது, ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை வழிபடவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி வழிபட்டு ஆண்டவரை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சந்தித்து விட்டு வந்தால்தான் நமக்கு மனநிறைவு ஏற்படும். அப்படி இல்லை என்று கேட்டால் நிச்சயமாக பாலைவனத்தில் அலைந்து திரிவதை போன்ற எண்ணம் தான் நமக்கு உண்டாகுமே ஒழிய மன நிம்மதி என்பது ஏற்படாது. ஆகவே ஆலயத்திற்கு செல்வோம், ஆண்டவரை தரிசிப்போம், மன நிறைவை பெற்றுக்கொள்வோம்.